நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் கவனிப்புல பள்ளி கல்வித்துறை ஒரு பொற்காலத்தை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு பெருமையோடு சொல்லலாம். பல்வேறு நாடுகளுக்கு போய் அங்க இருக்கிற நவீன வசதிகளை நம்ம ஊர்ல நம்ம பசங்களுக்காக அறிமுகப்படுத்தி செயல்படுத்தணும்னு அமைச்சர் ரொம்ப ஆர்வமா இருக்கார். அதே போல நம்ம பள்ளி மாணவ மாணவியர்கள் ஃபாரின் டூருக்கும் நிறைய கூட்டிகிட்டு போறாரு. தமிழ்நாட்டின் பள்ளி கல்வித்துறையை உலகத்தரத்துக்கு உயர்த்துங்கிற முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுக்கிறார். இப்படிப்பட்ட முன்னெடுப்புகளுக்கு அவருக்கு துணையா நிற்கிறது ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்களை பாராட்ட வேண்டியது அரசினுடைய கடமை. பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற வைத்த ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு அரசு பள்ளி தலைமை ஆசிரியருடைய சாதனையை ஊக்கப்படுத்த அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட இருக்கு. தலைமை ஆசிரியர்களுக்கு வழங்குறோம்னா அது அனைத்து ஆசிரியர்களுக்கும் வழங்குகிற அங்கீகாரம். நூறு விழுக்காடு தேர்ச்சின்னு சொல்லி பாராட்டுறது மூலமா அந்த இலக்கை எல்லோரும் அடையணும் அப்படிங்கிற மோட்டிவேட் பண்றதுக்கு தான் இந்த விழா. அந்த வகையில தேர்வு எழுதிய எல்லா மாணவர்களுக்கும் அவங்களை வழிநடத்தின ஆசிரியர்களுக்கும் எனது பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். இந்த சாதனையை அடுத்த ஆண்டு அனைத்து பள்ளிகளும் செய்யணும். அடுத்ததா தமிழ் பாடத்துல நூத்துக்கு நூறு வாங்கின மாணவர்களை பாராட்ட விரும்புகிறேன். எந்த பாடத்துல நூறு மதிப்பெண் எடுத்தாலும் பாராட்டுக்குரியதுதான். ஆனா நம்ம தாய்மொழி தமிழ், அதுவும் உயர்தனி செம்மொழிங்கிறதுனால அதுல நூறு மதிப்பெண் வாங்கினவங்க சிறப்பான பாராட்டுக்குரியவங்க. பன்னெண்டாம் வகுப்புல முப்பத்தஞ்சு பேரும் பத்தாம் வகுப்புல எட்டு பேரும் தமிழ் பாடத்துல நூத்துக்கு நூறு வாங்கியிருக்காங்க. அவங்களுக்காக தலா பத்தாயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படுது. அடுத்ததா கடந்த ஆண்டு தேசிய பள்ளி விளையாட்டு கட்டமைப்பு நடத்தி இருக்கக்கூடிய போட்டிகள்ல கலந்துகிட்டு தொண்ணூத்தி ஐந்து பதக்கங்களையும் நூற்றி பன்னிரண்டு வெள்ளி பதக்கங்களையும் இருநூற்றி இரண்டு வெண்கல பதக்கங்களையும் வென்ற மாணவர்களையும் மனதார நான் பாராட்டுகிறேன்.
ஜூன் பத்து பள்ளிகள் திறக்க திறந்தப்போ நான் போட்ட சமூக வலைத்தள பதிவில் கூட மாணவர்களோட மனநலனோடு உடல்நலனோடு முக்கியம்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு விளையாட்டு ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இந்த பதக்கம் பெற்றவங்க அடுத்து உலக அளவிலான போட்டிகளை பங்கேற்கணும். தம்பி உதயநிதி முன்னெடுப்புல விளையாட்டுக்காக நிறைய திட்டங்களை நம்ம அரசு செயல்படுத்திட்டு வருது. அதை நீங்க பயன்படுத்திக்கிங்க. உங்களிலிருந்து பல ஒலிம்பிக் சாம்பியன்கள் உருவாகணும்னு வாழ்த்துகிறேன். இப்ப எல்லாமே இணையதளத்தில் இருக்கு. ஏஐன்னு சொல்ற செயற்கை நுண்ணறிவு இப்ப பெரிய பேசு பொருளாகி இருக்கு. புதிய வளர்ச்சிகளுக்கு ஏற்ப நம்மளோட அப்டேட் பண்றதுக்கு ரொம்ப முக்கியம். பள்ளி கல்வித்துறையை நவீனப்படுத்த பேராசிரியர் அன்பழகனார் பேர்ல பள்ளி மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதன்படி தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் பணியாற்றும் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ஆசிரியர்களுக்கு டேப் என்கிற கையடக கணினி வழங்கப்பட்டிருக்கு. ஆசிரியர்கள் இதை பயன்படுத்தி மாணவர்கள் விரும்பும் வகையில கற்பித்தல் முறைகள் அமையணும்னு நம்புகிறேன். அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள்ல இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு ஸ்மார்ட் வகுப்பறைகள் உருவாக்கப்பட இருக்கு. வகுப்பறைய குழந்தைங்க மனசுக்கு பிடிச்ச இடமா வண்ணமயமா மாத்த அந்த ஸ்மார்ட் போர்டு ஒண்ணு பொருத்த போறோம். இங்க இன்டர்நெட் வசதியும் இருக்கு. முதற்கட்டமா ஐநூறு ஸ்மார்ட் வகுப்பறைகளை இன்னைக்கு துவக்கி வச்சிருக்கிறேன். இது இல்லாம உங்களுக்காகத்தான் என்னுடைய ஆசையெல்லாம் உலகத்துல எந்த ஒரு மாணவர்களுக்கும் என்னுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் சவால் விடுகிற அளவுக்கு வளர்ந்து இருக்கணும். அதுதான் என் கனவு. அதுக்காகத்தான் இந்த துறையில் நிறைய திட்டங்களை கொண்டு வரோம். நிதி நெருக்கடி எத்தனை இருந்தாலும் கல்வித்துறையில நிறைய புது புது திட்டங்களை ஆரம்பிக்கிறோம்னா உங்களுக்காகத்தான். மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். பதிலுக்கு மாணவர்களான உங்களை நான் கேட்டுக்க ஒன்னே ஒண்ணுதான், படிங்க படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க.
எங்கேயும் தேங்கி நிக்காம முன்னோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே ஃபுல் ஸ்டாப் தெரியக்கூடாது, கமா தான் தெரியணும். Keep running, keep winning, keep shining, make Tamil Nadu proud. கல்விதான் உங்ககிட்ட இருந்து யாராலும் திருட முடியாத ஒரே சொத்து. ஆனா அதுல கூட மோசடிகளை செய்யறத நீட் போன்ற தேர்வு முறைகளை பார்க்கணும். அதனாலதான் அதை கடுமையாக எதிர்த்து வருகிறோம். நீட் போன்ற தேர்வுகள் மோசடியானவை என்ன முதல் முதல்ல சொன்னது நம்முடைய தமிழ்நாடு தான். அதை இன்னைக்கு இந்தியாவே சொல்ல தொடங்கியிருக்கு. இந்த மோசடிக்கு நிச்சயம் ஒரு நாள் முடிவு கட்டுவோம். அது எங்க பொறுப்பு? மாணவ செல்வங்க செல்வங்களாக இருக்கக்கூடிய நீங்க படிக்க சமூகமோ பொருளாதாரமோ அரசியல் சூழ்நிலையோ எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய எண்ணம். அதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கை. கல்வி என நீரோடை தடங்கள் இல்லாமல் பாய்வதற்கு உங்களுடைய இந்த அரசு முழுசா சப்போர்ட் பண்ணும். அதை முழுமையா பயன்படுத்திக்கணும். எந்த கவன சிதறலும் இல்லாம படிக்கணும். படிக்காமலும் பெரிய ஆகலாம்னு யாரோ ஒன்று ரெண்டு பேரை பார்த்து தவறான பாதையில செல்லாம கல்விதான் உண்மையான பெருமையான அடையாளம்னு புரிஞ்சுக்கணும். கல்வி இருந்தா மத்தெல்லாம் தானா வரும். நீங்க எல்லோரும் உலகை வெல்லும் ஆற்றலை பெற்று பகுத்தறிவோடு செயல்பட தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மட்டும் இல்ல, உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தனா இருந்து வாழ்த்துகிறேன். உங்கள் கனவுகள் மெய்ப்படட்டும். All the best. நன்றி, வணக்கம்.